வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு மக்களே. சீரியஸாக சொல்லணும்னா, நான் வந்து நீங்கள் என்னை எவ்வளோ வேணால் திட்டலாம் மக்களே, இது வந்து உங்களுக்கு எனக்கு ஒரு பந்தமான உறவு. சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தவங்க வந்து வஞ்சிக்கப்படுறதும் துன்பப்படுத்தப்படுறதும் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அதை நீங்கள் யாராச்சும் கேட்க முடியுதா மக்களே? உங்களால் யாராச்சும் ஒருத்தர் அதை பற்றி கேட்குறீங்களா? கேட்க மாட்டீங்க. ஏன் கேட்க மாட்டீங்கன்னு தெரியல எனக்குமே. இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நேற்று சுமி அவங்களோட கம்யூனிட்டி போஸ்ட் என்ன போட்டிருக்காங்கன்னு தெரியும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யாருன்னு தெரியும். எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் யாரும் கேட்க மாட்டீங்க. காலைல ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அதுலேயும் நீங்கள் கேட்கல. இந்த மாதிரி கேட்காம கேட்காம ஒரு விஷயம் பண்ணும்போது தான் ஒருத்தவங்க சீரியஸாகவே பாதிக்கப்படுறாங்க மக்களே, மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. எனக்கு ஒரு 11 மணிக்கு ஒரு கால் வருது. கால் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குடா, என்னால் முடியலை, என்னால் எங்கேயுமே இருக்க முடியல, எனக்கு ஒரு பயமாகவே இருக்குது இங்கே இருக்கிறது, நான் எங்கேயாவது கிளம்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், எனக்கு இனிமேல் எங்கே போகிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. என்னக்கா பிரச்சனைன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து நான் ஆல்ரெடி மன உளைச்சலில் இருக்கேன், என் ஃபேமிலிலேயும் நிறையா பிரச்சனை இருக்குது, நான் மன உளைச்சலில் இருக்கேன், மேற்கொண்டு நீ மன உளைச்சல் படுத்துகிற மாதிரி ஒரு சில பேர் கமாண்டு தப்பான கமாண்ட் போடுறது, அந்த கமாண்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி இவங்க சூர்யாவும் சிக்காவும் பேசுகிறது, இந்த மாதிரி <clears throat> பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன சொல்கிறேன்னா, அக்கா மாமா ரெண்டு பேரும் நான் கேட்குறேன், நீங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும்னா இவங்களுக்கு செய்யுங்க, செய்ய முடியலையா நீங்கள் விலகிக்குங்க, <clears throat> அவங்க பார்த்துக்கோங்க எதாக இருந்தாலும். ஏன்னா அவங்க இத்தனை நாள் சிங்கிள் மதராக இருந்தாங்க, இப்போவும் இருக்காங்க, இப்போவும் அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு நாள் போய் அவங்க பிள்ளைய போய் தூக்கி வளர்க்கலையே, நீங்கள் யாரும் அதை அவங்க இதுக்கு வந்து ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக இல்லையே. நேற்று வந்து அவ்வளோ கால் எனக்கே பண்ணீங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள். எனக்கு பண்ணி அதை தூக்க சொல்கிறா, அது கம்யூனிட்டி போஸ்ட்டை டெலிட் பண்ணுறா, வைடா, இதெல்லாம் நீங்கள் பண்ண சொல்கிறீங்க. நானும் சரி ஓகே, யாருக்கும் எந்த பாதிப்பு வரக்கூடாது, யாரும் பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் அவங்களோட ரெக்வஸ்ட் பண்ணி உடனே டெலிட் பண்ணுங்கள், எனக்கு டெலிட் பண்ணுற ஆப்ஷன் இல்லைக்கா, நீங்கள் தான் டெலிட் பண்ணணும்னு சொல்லி அவங்களோட ரெக்வஸ்ட் பண்ணி நான் டெலிட் பண்ண சொல்லிட்டேன். நீங்கள் டெலிட் பண்ணுங்கள், இல்லை நான் அட்மினாக வேலை பார்க்க மாட்டேன் உங்கள்கிட்ட, நீங்கள் உடனே டெலிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அவங்களும் சரி நீ சொல்கிறேன்னு தம்பி, என் பையனும் சொன்னால் நான் டெலிட் பண்ணுறேன், டெலிட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமும் அவங்கள போட்டுட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணி இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உண்மை. சீரியஸாக அவங்க எங்கே இருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, எதுவுமே தெரியலை. எனக்கு வந்து நைட்டிலேருந்து தூக்கமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் சுத்தமாக தூங்கவே இல்லை. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள். இப்போ ஒரு லேடி இருக்காங்க, அவங்கள எவ்வளோ தூரம் டார்ச்சர் பண்ணணும், எவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்படுத்தணும், எல்லாமே பண்ணி இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கி வச்சுருக்கீங்க. இதுக்கு காரணம் யார்?
இப்போ சுமி எங்கே இருக்காங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதுவுமே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்றாங்க. அவங்க லொக்கேஷனும் எங்கேயும் கண்டுபிடிக்க முடியல. என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள் மக்களே. இதுக்கெல்லாம் காரணம் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? நான் சொல்கிறேன் யார் யார் காரணம்னு. ஃபஸ்ட்டு சுகேல்னு ஒருத்தர் வந்து உள்ளே வரார். அவர் எதுக்கு வராரு, ஏன் வராரு அப்படின்ற விஷயத்தான் சொல்கிறேன். அவர் வந்து ஒரு ஃப்ரெண்டாக வராப்புல. நம்ம ரெண்டும் ஒரு ஃப்ரெண்டாக இருப்போம், உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு, உன் குறையில நீ எனக்கு சொல்லு, நான் என் குறையில உனக்கு சொல்கிறேன்னு ஒரு மன ஆறுதல் படுத்தக்கூடிய ஒரு ஃப்ரெண்டாக வராரு. அது வந்து ஒரு டீப்பான ஃப்ரெண்டாக மாறிடுது. ஃபஸ்ட்டு அவர் சப்போர்ட் பண்ணணுமா இல்லையா? சரி ஓகே, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேங்க, உங்களுக்கு வந்து எதாக இருந்தாலும் நான் பண்ணுறேங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேங்க, ஃபேமிலி ரீதியாக ஹெல்ப் பண்ணுறேங்க அப்படின்னு ஹெல்ப் பண்ணால் பரவாயில்ல. அவர் எதுக்கு வந்தாரே எனக்கு சத்தியமாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்தார், வீடியோ போட்டார், அவர் 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் மக்கள்லாம் கிடச்சோன்னே, கமாண்டர்ஸ் கிடச்சோன்னே அவர் அப்படியே அந்த கமாண்டர்ஸ் மோகத்தை அப்படியே போயிட்டார் மக்களே. அவ்வளோதான். அவர் இப்போ இருக்காரா இல்லையா, சுமி அவருக்கு என்னாச்சு ஏதாச்சு, இது வரைக்கும் ஆஃபீஸ் நம்பருக்கு யாருமே கால் பண்ணவே இல்லை. அவங்க மிஸ் ஆகி கிட்டத்தட்ட 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. 3 ஹவர்ஸில் சாரி 13 இயர்ஸ், அதாவது இயர்ஸ் கண்டுறேன், கிட்டத்தட்ட 13 மணி நேரம் ஆச்சு அவங்க வந்து காணாமல் போய். இது வரைக்கும் 13 மணி நேரமாக வந்து அவங்களுக்கு வந்து ஃபோன் ரீச் ஆகலை, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல, அவங்க இப்போ எங்கே இருக்காங்க கூட தெரியல. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ஒரு விஷயம் கெட்டதாக இருக்குது நல்லதாக இருக்குது, நீங்கள் பேசுங்க, தப்பே கிடையாது, உங்களை தப்பு சொல்லவே இல்லை. ஆனால் யாருக்கும் பாதிப்படையாமல் பேசுங்க. உங்களுக்கு இந்த விஷயம் புரியுதா? யாராவது பாதிப்படைகிறாங்க, இதில் வந்து நிறைய பேர் பாதிப்படைகிறாங்க. இப்போ வந்து இவங்க சுமி அக்கா வந்து ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க மக்களே. அவங்களுக்கு வந்து இப்போ யார் யாருன்னு சொல்லுவா, இப்போ எங்கே இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா நான் யார்கிட்ட போய் பதில் கேட்கறது சொல்லுங்கள். அவங்க வந்து எங்கேயோ போயிட்டாங்க, எங்கே போனாங்க இது வரைக்கும் தெரியல. எனக்கு ஃபோன் பண்ணி நான் கிளம்புறேன், என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னாங்க. அவங்க ஃப்ரெண்டு யாருன்னு எனக்கு தெரியல. எங்கேயாவது இருந்தீங்கன்னா சுமி அக்கா உங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக நான் போடுறேன், எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க, தயவு செஞ்சு என் ஃபோனை அட்டன் பண்ணுங்கள். இந்த வீடியோவை யார் ஃபோன்லையாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு உடனே ஒரு மெசேஜ் பண்ணுங்கக்கா. நீங்கள் உங்களோட சேஃப்டி, உங்களோட பாதுகாப்பு எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு ஒரே ஒரு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே வரல. உங்கள் மேலே யார் அக்கறைப்படுறாங்களோ இல்லையோ, உங்கள் சன்னோ இல்லை உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை வந்து உங்கள் ஃப்ரெண்டு சுகேலோ இல்லை உங்கள் உறவுகள் அக்கறைப்படுறாங்களோ இல்லையோ, எனக்கு உங்கள் மேலே வந்து ஒரு மிகுந்த அக்கறை இருக்குது. அட்மினை தவிர்த்து ஒரு அக்காவாக நீங்கள் வந்து நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு கடைசி ஆள்னு கூட வச்சுக்கோங்க என்னைய. நீங்கள் வந்து சேஃப்டியாக இருக்கணும், சேஃபாக இருக்கணும், எங்கே இருந்தாலும் பத்திரமா இருக்கணும் தாக்கா என்னோடய வேண்டுகோள். எனக்கு உடனே கால் பண்ணுங்கள், நீங்கள் எங்கே இருந்தாலும் ஓகே, நான் வந்து பர்சனலாக வச்சுக்கிறேன் இந்த விஷயத்த. நீங்கள் உடனே எனக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா காலையிலேருந்து யாருமே எனக்கு கால் பண்ணி சொல்லலை. உங்கள் கம்யூனிட்டி போஸ்ட் பார்த்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் எடுக்கலை, நீங்களும் எனக்கு கால் பண்ணி ஒழுங்காகவும் நீங்கள் பதில் சொல்லலை. தயவு செஞ்சு இந்த வீடியோ மூலம் ரெக்வஸ்ட் பண்ணுறேன், நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி சேஃபாக இருங்க. எனக்கு உடனே இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் எனக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கக்கா ப்ளீஸ். தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். நான் உங்களோட இதுக்கு மேலே வந்து ஒரு குடும்பத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க யாரோ. என் உறவுகளுக்கு நான் சொல்கிறேன், என் உறவுகள் இருக்க ஒரு சில கருப்பாடுகளுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். குடும்பத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, குடும்பத்தை அழிச்சிட்டிங்க, ஒரு குடும்பத்தை பிரிச்சிட்டிங்க. ஒரு குழந்தைய பார்க்க முடியாமல் ஒரு அம்மாவாக இருந்து குழந்தைய பார்த்துக்கிட்டவங்க இப்போ இல்லை. அந்த குழந்தை வந்து ஒரு அம்மா தவிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து நம்ம போய் பூர்த்தி பண்ண முடியாது. அதனால் ஒரு குடும்பத்தை பிரிச்சிட்டிங்க. சிக்கானனே வந்து இனிமேல் ஃப்ரீயாக இருப்பார். அவர் வந்து அண்ணே வந்து இனிமேல் ஃப்ரீயாக இருப்பார், ஜாலியாக இருப்பார். அந்த அக்கா கூட ஜாலியாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். அதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் வரப்போகிறது கிடையாது. இருந்த ஒரே வார்த்தை ஒருத்தவங்க சுமி அவங்க மட்டும்தான். அவங்க இனிமேல் வீடியோ போடுறாங்களான்னு தெரியாது, அவங்க சேனலும் போக போகுது. ஒருத்தவங்க வாழ்க்கையை அழித்து அவங்கள தரமட்டத்துக்கு ஆக்கணும், அவங்க மொத்தமாக வந்து அவங்க நடுத்தெருவுக்கு வந்து நிற்கணுன்றதுல ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கீங்க மக்களே. அதில் வந்து நான் என்னோடய உறவுகள், என்னோடய நண்பர்கள், என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்ல இதில் இருக்க ஒரு சில பேர்கள், ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அது உரைக்கும். ஏன்னா சுமிக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறவங்களை தவிர்த்து நிறைய பேர் வந்து நிறையா விஷயங்களை வந்து என்னை பேசியிருக்காங்க. அவங்களுக்கும் இந்த பதிவு. ஏன்னா இது வந்து நீங்கள் கூட நினைக்கலாம், இவன் வந்து நான் இங்கிட்டு போனால் சூர்யா கூட சேர்ந்துக்கிறேன், அங்கிட்டு போனால் சுமி கூட சேர்ந்துக்கிறேன், இவன் யார், எதுக்கு, யார்கிட்ட, யாருக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கான்னு நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்கலாம். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் நான் சுமி அவங்களுக்கு முன்னாடி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். அதனால் உடனே வந்து இந்த நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தால் கூட, வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் உங்கள் வீட்டில் இருந்தால் கூட என் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, எனக்கு அது போதும். அவங்க சேஃபாக இங்கே இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சாலே எனக்கு அது போதும். அது மட்டும் எனக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சுகையிலன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஒதுங்கிக்குங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. யாரும் உங்களை வற்புறுத்த போகிறது கிடையாது, அவங்க வற்புறுத்தி உங்களை பேச போகிறதும் கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஒதுங்கிக்குங்க. அவங்க பாட்டு அவங்க ஃபேமிலி பார்த்துக்கட்டும். அவங்களோட இனிமேல் அவங்களுக்கு வந்து சேஃபான ஒரு ஃப்ரீடமான ஒரு ப்ரைவேட், அதாவது ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி பப்ளிக்காக இருந்தாலும் சரி, ஃப்ரீடமாக ஒரு சேஃபாக ஒரு பாதுகாப்பான இடம் வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வேணும். அதை தான் நான் வந்து ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் புரிஞ்சுப்பீன்னு நினைக்கிறேன் மக்களே. தயவு செஞ்சு சுமியக்கா அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you so much. நான் வந்து மெசேஜ் பண்ணாங்களா இல்லையான்னு கூட நான் வந்து உங்களுக்கு நான் மதியம் கூட ஒரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நான் அவங்க வீட்டுக்கு நான் போகலான் இருக்கேன். ஏன்னா அவங்க இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. சம்டைம் அவங்க வீட்டில் கூட, பக்கத்து வீட்டில் கூட இருக்கலாம். எனக்கு எங்கே இருக்காங்கன்னே தெரியல. ஒரு மைண்ட் பிளாயிங் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி டோட்டலாக ஆஃப் ஆகி உட்காந்துருக்கேன். நைட்லேருந்து ஒரே தூக்கமே இல்லை. ஏன்னா ஒருத்தருக்கு மேலே ஒருத்தராக ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தான் இருந்தேன். ஏன்னா அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறேன்னாங்களா, எந்த ஃப்ரெண்டுன்னு தெரியல. கண்டிப்பாக சுகைலாவாக இருக்காது. சுகைலாவுன்னா அவங்க வந்து அப்ராடில் இருக்காங்க. எனக்கு தெரியல, எதுவுமே கரெக்டாக தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. எனிவே உடனே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேவா? பாய். இந்த வீடியோ அவங்களுக்கு கண்டு போய் சேர்க்கணும் எப்படியாச்சும், அது மட்டும்தான். ஓகேவா? Thank you.